அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஒருபோதும் அவர் கைவிடாத தேவன். நீ எதை குறித்தும் உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, பயப்படாமல் இருப்பாயாக. தேவனிடத்திலே நீ விசுவாசமாயிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகலதர போஷபல குந்தனகதனமா தீமானகலதர போஷபல குந்தனகதனமாக்கபா தீமி நிகலகதனமோக்கபதி நிகானதனமோ ரீபோலகதர பாஷபல ஹூந்து ரிஹானதன மாக்கபா நீகனகதன மாக்கதி நீகந்தனகதனமோ நீமனகாலதர ஹந்து நீமனகதல போது நீமனகதலபோ ரிபோலகதல போஷபல குலு துரிஹாந்தனகதன மாக்கபா தீனிமனகதலபோ நிகாலதல போதரி ஹந்தலகதன மாக்கபா தூமி நிகலகதனபோ ரியாஷபலகுது ரிஹாந்து ரிமனகதலபோ தீமி நீதி ரீமேக்கபலகுது ரிஹாந்து நீமனகதலபோ துரிஹந்து நீமனகதலபோ. உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்திலே நீ விசுவாசமாயிருப்பாயாக, ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. ரீமநாலதர போதர ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோல ஹந்து நீம நகதலபோ. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை. நீமனகாலதன ஹந்தனஹோது நமாக்கபலகதனமோ. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு நான் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன். நீமா நாகலதாரா மோக்கப லகுந்தனஹாது நமானதரபோ ரீமாக்க போரஹாதிரி ஹந்துரி மனகதரபோ. நானே உன்னை தப்பு வைப்பேன், நானே உன்னை கனப்படுத்துவேன். ரீமானதரபோ ஷப ரகுந்தரஹா தீரியா மக்கபரகதரபோ. நான் உன் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. நீ மாக்கபோ நகந்துரி மனகதலபோ ரீமநாலதரபோ ஷபரகதரபோ. எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக. ரீமா நாகலதரபோ கபலகதரபோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. ரீமா நதரமோது ரீஹந்தலஹாது நமாக்கவனகதனமோ ரீம நகாலதன ஹந்துனி மனகதலமோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆலோசனைகள் அவைகள் நிலை நிற்பதில்லை, அவைகள் படி சம்பவிப்பது இல்லை. ரீமா கபோ ரகலதர மாக்கபனகதரமோ. நானே அவற்றை அபத்தமாக்கி போடுவேன். நிகாலத நகந்தனகா தூணா மனதர போக்கபரகதரமோ ரீமநாலதரபோ துரீமனகந்தரமோ. பயப்படாதே, கலங்காதே. ரீமநாலதரமோ. என் மீதே நீ விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருப்பாயாக. உன்னை பலப்படுத்துகிற என்னாலே உனக்கு சகலத்தையும் செய்ய பலன் உண்டே. ரீமானதரபோ துரிஹந்துரி மனகதலபோ ரீமநாலதரபோ துரிஹந்தனமோ. உன் இருதயம் துவள வேண்டாம். நீமநாலதரபோ. நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை அவர் தப்புவிக்கிற தேவன், உன்னை கனப்படுத்துகிற தேவன். நீ ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உன் வலது பக்கத்திலே இருக்கிற தேவன், உன்னை அவர் கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன். உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வலது புறத்திலே பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை என்கிறார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். உன்னை தப்புவிப்பேன் என்கிறார். உன்னை கனப்படுத்துவேன் என்கிறார். உன்னை பலப்படுத்துகிற தேவனாலே உனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டே என்று இன்றைய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை குறித்து பயப்படாதே, கலங்காதே, எதுவும் உன்னை அணுகுவதில்லை என்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆலோசனைகள் அவைகள் நிலை நிற்பதில்லை. தேவனே அவற்றை அபத்தமாக்கி போடுவார். அவைகளின்படி சம்பவிப்பதும் இல்லை. நீ பயப்படுகிற காரியங்கள் எதுவும் உனக்கு நேரிடுவதில்லை, எதுவும் உன்னை மேற்கொள்வது இல்லை. ஏனென்றால் தேவன் உன் வலது பக்கத்திலே இருக்கிறாரே. தேவன் மீதே நீ விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருப்பாயாக. உன் இருதயம் ஒருபோதும் கலங்காதிருப்பதாக, பயப்படாதிருப்பாயாக. உன் இருதயம் துவள வேண்டாம். தேவன் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவரே உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு தகப்பனே, உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நிகாலதர ஹந்தன ஹோதன மாக்கபால் அகலதிரியான் துரி மனகதலபோ ரீமநாலதர போதுரி ஹந்துரி மனகதல போக்கம நகுந்துரி ஹானதன மாக்கதி நீமனகதலபோ ரீமானதர போஷபா லகுந்தனகதன மாக்கதி நீமனகதலபா தீவனகலதர போஷப ரகுதூர ஹாலதர ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுந்தனகதனமா திமானதல போஷப லகுதூர மனகதரபோ தீகனகதன மோக்கப நிகந்தனகதனமோ ரிபாலதல போஷப லகுந்தர ஹோது ரிமாக்கப ரகுந்தர ஹாதி நீமனகதலபா தியானதன மாக்கபலுகந்தனகதனமோ ரீமனதர போஷப லகுதூர மானகதிரியாந்து ரீமனகதலமோ ரிகாலதல போஷப லகுத்தனகதன மாக்கப திமீனிகலதன மோதனி ஹந்துனி மனகதனமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய பக்கத்தில் ஆயிரம் பேரும் அவர்களுடைய வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது அவர்களை அணுகாதபடிக்கு பாதுகாக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளிலெல்லாம் அவர்களை காக்கும்படிக்கு தகப்பனே தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நதலபோ ரிமிகபரகதலபோ ஷபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை தகப்பனே ஹல்லேலூயா முறியடிக்கிற தேவனே, ரீமாக்கமா நகந்தனகோ தீமனாலதல போஷபனகதனமோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆலோசனைகளை அபத்தமாக்கி போடுகிறவரே, அது நிலை நிற்காதபடிக்கு அவற்றின்படி சம்பவிக்காதபடிக்கு முறியடிக்கிறவரே. ரீமானதர போஷப லகுந்தனகா தீமனகாலதர போஷப நகுந்தனகதனமோ. உம்முடைய பிள்ளைகள் பயப்படுகிற காரியங்கள் எதுவுமே நேரிடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காப்பாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை எதுவும் மேற்கொள்ளாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற உம்மாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனை கொடுக்கிறவரே. ரிஹாலதர போஷமனகதலமோ ரீமாக்கமா நகுந்தனகா தீனி மக்கபனகதனமோ திகாலதலபோ தரிஹந்துனி மனகதலபோ ஷபலக துரியாந்துரி மனகதனமோ. இப்பொழுது எதை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, எதை குறித்து தகப்பனே பயத்தோடு இருக்கிறார்களோ, எதை குறித்து அவருடைய இருதயங்கள் துவண்டு போயிருக்கிறதோ, ரீமானதர போஷபனகதனமோ, என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது ஒரு விசையாய் பலப்படுத்துவீராக. அவருடைய எல்லா இருதயத்தின் கலக்கங்களும் பயங்களும் தகப்பனே திகில்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய பயப்படுகிற காரியங்கள் எதுவும் அவர்களுக்கு நேரிடாதபடிக்கு ரீமானதர போஷபனகதனமோ ஜெயம் கொடுக்கிற தேவன், கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன், நான் அசைக்கப்படாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்கிற தேவன் என் வலது பக்கத்திலே இருக்கிறார், என்னோடே கூட இருக்கிறார், நான் செல்கிற இடமெல்லாம் என்னோடு கூட வருகிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் எல்லா கலக்கங்களும் பயங்களும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. ரீபானதனம் ஆக்கபனகதனமோ அவர்கள் பயப்படுகிற காரியங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் ஒருபோதும் துவளாதபடிக்கு கலங்காதபடிக்கு ரீமோனதனமோ சமனகதனமோ பிசாசின் சகல தந்திரங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக. ரீமோ நதலபோ சம நகுந்தனகதனமோ ரீவாக்கபோ ரகாலதனபா துரி ஹந்துனி மனகதலமோ. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை என்ற ஒரு விசுவாசம் நம்பிக்கை ஒவ்வொரு கலங்கி போயிருக்கிற இருதயங்களில, துவண்டு போயிருக்கிற இருதயங்களில ஊற்றப்படுவதாக. நீமோ நதரபோ ஷபாலகதனமோ.
கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. என் தேவன் என்னுடைய சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார் என்கிற ஒரு விசுவாசத்தோடு கூட ரீமோனதர வாக்கமனகதரமோ ரீமானதரபோ துரிகான் துணி மனகதலமோ, என் தேவன் என்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட உம்முடைய வருகை மட்டும் ராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் கலங்காதபடிக்கு உமக்குள்ளே விசுவாசமாய் திடமனதோடு கூட இருப்பார்களாக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், தீமைகள் அப்பா, ஆபத்துகளுக்கு விலக்கி ராஜா சிங்கப்பூர் தேசத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக, பாதுகாத்துக் கொள்ளுவீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தகப்பனே இயற்கையின் சீற்றங்களால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் நினைத்தருளுவீராக தகப்பனே. அப்பா சகலவித தீமைகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுவீராக அப்பா. உறவுகளை உடைமைகளை இழந்து போயிருக்கிற மக்களுக்கு தகப்பனே நீர் தகப்பனே உதவியாய் ஆறுதலாய் கடந்து வருவீராக. நன்மை நாட்களை காண என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால சகல உபத்திரவங்களும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. இன்னும் உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, ஒவ்வொரு தேசங்களிலும் உம்முடைய வெளிச்சம் இன்னும் அதிகமாய் பிரகாசிப்பதாக, உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களிலும் கிரியை செய்யட்டும் அப்பா. உம்மை தகப்பனே சொந்த ரட்சகராக அப்பா இன்னும் ஏற்றுக்கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் ராஜா. நீரே மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம் மீது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.